Hi hello welcome back to our channel A P M family. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மெமரபிள் வீடியோ அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஜூன் பத்தாம் தேதி எங்களுக்கு வெட்டிங் டே. ஸோ அன்னைக்கு வந்து ஒரு கோவில் கும்பாபிஷேகம் இருக்குன்னு சொல்லிட்டு மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகணும் போனோம். சாமி பார்த்திங்கன்னா மருந்து இடித்து சாமியை கருவறையில் வைப்பாங்க இல்லையா, அதுதான் நடந்துகிட்ருக்கு. கோவிலோட நைட்டு வியூ பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்தது. ரொம்பவே அருமையான ஒரு மிஸ் பண்ணிடாமல் நாங்கள் அட்டன் பண்ண ஒரு மெமரபுள் டே அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா எங்கள் வெட்டிங் டே அன்னைக்கு ஒரு கும்பாபிஷேகம் பார்க்குறதுக்கான பலன் எங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெருமையோடு நான் சொல்லிக்கணும். மார்னிங் பார்த்திங்கன்னா நாங்கள் நாங்கள் போனப்போ இப்படி தான் இருந்தது வியூ. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கிராமம்னாலே அது ஒரு அழகு, அதுக்கு வந்து வார்த்தைகளே கிடையாது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சிட்டியில் வளர்ந்தவங்களுக்கு அந்த கிராமம் வந்து எவ்வளோ ஒரு பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ரசிப்போம் இல்லையா? அந்த மாதிரி தான் எங்களுக்கும் இருந்துச்சு. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இந்த இடம் சூப்பராக இருக்குது, அந்த இடம் சூப்பராக இருக்குதுன்னு நாங்கள் வந்து வீடியோ எடுத்துகிட்டே போனோம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து நிறைய மரம் ரொம்ப அழகாக இருக்குது, வரிசையாக வச்சு இதை வளர்த்துருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்குள்ளெல்லாம் போய் நடக்கணும் அந்த மாதிரிலாம் எங்களுக்கு ஆசையாக இருந்தது. அப்போ கோவிலுக்கு வந்துட்டோம். தூரமாக ஒரு மலை தெரியுது பாருங்கள். அந்த மலை வந்து பிரான் மலைன்னு நான் நினைக்கிறேன். நான் ரொம்ப சின்ன பிள்ளையாக இருக்கும்போது இந்த பிரான் மலைக்கு நான் போயிருக்கேன். ஆனால் மலை மேலே கூட்டிகிட்டு போகலை, ரொம்ப சின்ன பிள்ளைங்களா இருக்கீங்கன்னு எங்களை ஏமாற்றி விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு வாட்டியாவது அந்த மலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எய்ம் பண்ணியிருக்கோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு மேலேயா வந்து விநாயகர் வந்து சுயம்பு வடிவத்தில் இருக்கிற மாதிரி அவங்க வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதாவது விளக்கேற்றுறது அந்த மாதிரி. இப்போ தான் வந்து கோவில் எடுத்து கட்டியிருக்காங்க. ஏற்கனவே இருந்த விநாயகரோட வடிவம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கும்பாபிஷேகத்துக்கு பார்த்திங்கன்னா கருடன் வந்து வந்து ஆல்ரெடி ரெண்டு தடவை வந்து வட்டமிட்டுட்டு போயிட்டாருன்னு சொன்னாங்க. மைக்கில் ஒவ்வொரு டைம் சொல்லிகிட்டே இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருடன் வந்து இந்த கும்பத்தில் ஊற்றும் போது கருடன் வரணும் வருவாங்க இல்லையா, அதனால் வந்து கருடனுக்கு வந்து அந்த ஸ்லோகம் சொல்லி கருடனை வந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. எல்லாரும் வந்து கருடனை பார்த்துடணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். தூரத்தில் இருந்து, அதாவது கன்னி மூலையிலேருந்து வந்துட்டுருக்காங்கன்னு மைக்கில் சொன்னது தான் எல்லாரோட பார்வையும் கன்னி மூலையில் இருந்துச்சு. எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடி. ஆனால் உண்மையாகவே இந்த மாதிரி வந்து கும்பாபிஷேகத்துக்கு வந்து கருடன் தரிசனம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். எப்படி தான் வந்து இந்த மாதிரி கருடன் பறந்து வராருன்னு தெரியல. இதெல்லாம் வந்து தெய்வத்தோட சக்திக்குள்ள ஒரு விஷயம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கும்பத்தில் அபிஷேகம் பண்ண போகிறாங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் உங்களோட பிரார்த்தனையெல்லாம் பிர நிறைவேறணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன்.
அதிகமா இருக்கிற கழுத்து அணிகிறது ரொம்ப முக்கியம். சங்கிலி பத்தரா, சங்கிலி பத்தரா. நகைகள் ரொம்ப கவனமா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கும்பாபிஷேகம் பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு எல்லாருமே கீழே சாமிக்கு அபிஷேகம் பண்ணாங்க. அபிஷேகம் பண்ணிவிட்டு அலங்காரம் பார்த்து தீபாரதனை தொட்டு எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் அன்னதானமும் அந்த கோவிலில் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த விநாயகர் பார்த்திங்கன்னா இதுதான் வந்து கருவறைக்கு கீழே இவ்வளோ காலம் வந்து எல்லாரும் கும்பிட்டுட்டு இருந்த ஒரு விநாயகர். இந்த விநாயகருக்கு தான் வந்து விளக்கு போட்டு வெள்ளி செவ்வாய் எல்லாருமே பூஜை பண்ணுவாங்க. அது மாதிரி நானும் வந்து ஒரே ஒரு டைம் ரொம்ப சின்ன பிள்ளையாக இருக்கும்போது இந்த கோவிலில் வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்ருக்கேன். இன்றைக்கி அதே கோவிலை எடுத்து கட்டி கும்பாபிஷேகமும் பார்த்துருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ தான் வந்து கட்டி ஃபஸ்ட்டு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஃபோட்டோ கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். இந்த வீடியோலையே வந்து அந்த ஃபோட்டோ கிளிப்பிங்ஸையும் நான் ஆட் பண்ணிவிட்டு எங்களோட மெமரிக்காக இதுலேயே நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு விலாகில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much. Bye.